டெல்லியில் சரணடைந்தாரா முதல்வர் மு.க. ஸ்டாலின்? இன்று வெளியான மிக முக்கியமான செய்தியை தான் நாம் பார்க்க போகிறோம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் 3 நபர்கள் தமிழகத்திலிருந்து இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த இடமாற்றமானது யாரை காப்பாற்றுவதற்கு? தமிழகத்தில் இந்த இடமாற்றமானது உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் செந்தில் பாலாஜி வழக்கையும் விசாரணை செய்து வந்த தமிழக தலைமை அமலாக்கத்துறை இயக்குனர் மற்றும் துணை இயக்குனர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது மத்திய அரசால். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக 3 ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய அரசு நடத்திய நிதி ஆயோக் கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். இது தமிழக மக்களுக்காக சென்றது கிடையாது, கோபாலபுரத்திற்காக சென்றது. குறிப்பாக மக்களுக்காக எந்த ஒரு நன்மையும் செய்யாத ஸ்டாலின் கோபாலபுரத்திற்கு ஆபத்து வருகிறது, தனது மகன் சிறையில் அடைக்கப்படுவாரோ என்ற அச்சத்தின் காரணமாக ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களது காலில் விழுந்து சில ஒப்பந்தங்கள் போட்டுள்ளார் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்காகத்தான் தற்பொழுது தமிழக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும், இதனால் ஸ்டாலின் குடும்பம் முழுமையாக தப்பித்துவிட்டால் நிச்சயம் கிடையாது, அந்த இடத்தில் வேறு நபர்கள் வருவார்கள், ஆனால் விசாரணை என்பது தாமதமாகத்தான் நடக்கும். இதனால் நிச்சயம் ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான சந்தோஷம் தற்பொழுது இல்லாமல் இருந்தாலும் தேர்தல் நெருங்கும் வரை அவர் மகிழ்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகளது அழுத்தம் இல்லாமல் அவரால் இருக்க முடியும். ஆனால் நிச்சயம் மக்களுக்காக எந்த ஒரு நன்மையும் செய்யாமல் ஸ்டாலின் அவர்கள் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் ஆபத்து வருகிறது என்ற உடனே மோடி காலில் விழுந்து என்ன ஒப்பந்தம் போட்டுள்ளார் என்பதை நிச்சயம் அடுத்த வீடியோவில் நாம் பார்க்க தான் போகிறோம். ஆதாரத்துடன் நாம் அதை தெரிவிக்க தான் போகிறோம். இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்காக டெல்லிக்கு செல்லாமல் கோபாலபுரத்திற்காக டெல்லிக்கு சென்றது சரியா தவறா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.